வீக்கா ஃபேன்ஸாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே செம ட்ரீட்டு. காவேரி நெக்ஸ்ட் லெவல் போயிட்டாங்க. அதாவது நம்ம லக்ஷ்மி பிரியா வந்து நெக்ஸ்ட் லெவல் மூவ் ஆகிட்டே வந்துட்டு இருக்காங்க லைஃப்பில். என்ன சொல்ல வரோம்னா, சீரியலில் ஆக்ட் பண்ணுற எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், கனவு இருக்கும். அடுத்த படத்தில் மூவ் ஆகணும், சின்ன திரையிலேருந்து பெரிய திரைக்கு போகணும், தேட்டரில் நம்ம படம் ரிலீஸ் ஆகணும், அதில் நடிக்கணும்னு ஆசை இருக்கும். அந்த ஆசையை வந்து லக்ஷ்மி பிரியா அடுத்தடுத்து அடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே போயிட்டு இருக்காங்க. செப்டம்பர் 12 நாளைக்கு வந்து தணல் படம் ரிலீஸ் ஆகுது. அதர்வா ஆக்ட் பண்ண படம். அந்த படத்தில் வந்து லக்ஷ்மி பிரியா ஒரு ரோல் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பெரிய விஷயம். இத்தனை நாள் சீரியலில் வந்து மகாநதி சீரியலில் இருந்தவங்களுக்கு மூவ் ஆகி போகிறது பெரிய விஷயம். இதுதான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏற்கனவே அவங்க படத்தில் ஆக்ட் பண்ணிட்டாங்க. அதாவது யோகி பாபு ஆக்ட் பண்ண குட்டி பன்னி குட்டிங்கிற படத்தில் வந்து அவங்க வந்து ஏற்கனவே ஒரு சின்ன ரோல் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ ரெண்டாவது படமும் ப்ராஜெக்டில் ஆக்ட் பண்ணியிருக்கிறது ரொம்பவே சந்தோஷம். நிறைய பேர் ஸ்ட்ரைட்டாக மூவியில் தான் ஆக்ட் பண்ணுவேன், நான் வந்து சீரியல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய ஆக்ட்ரஸ் வந்து இப்போ மூவியில் தான் ஆக்ட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு வாய்ப்பு கிடைக்குமான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் இப்போ அதாவது எக்ஸாம்பிள் சொன்னால் லட்சுமி பிரியா கூட எடுத்துக்கலாம். இவங்கெல்லாம் வந்து சீரியலில் ஃபஸ்ட்டு உள்ளே போயிடுவோம், அதுலேருந்து படத்துக்கு மூவ் ஆகும், ஸ்டார்டிங் படத்தில் போக முடியாதுங்கிற மாதிரி கரெக்டாக வந்து மூவ் பண்ணி இப்போ சீரியலில் வந்து கண்டிப்பாக மகாநதி தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக அந்த எல்லாருக்குமே தெரிஞ்ச ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அந்த சீரியல் ஃபேமஸ் ஏற்கனவே லட்சுமி பிரியாவுக்கு நிறைய ஆடியன்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க ஃபேன்ஸ் அதுக்குன்னு. அதை தொடர்ந்து இப்போ படத்தில் வரனால கண்டிப்பாக அந்த படத்துக்கு நல்ல பேர் வந்துச்சு. அந்த படத்துக்குன்னா அதில் ஆக்ட் பண்ணுற லட்சுமி பிரியாவுக்கு நல்ல ஒரு ஸ்கோப் கிடைக்கும். ஏன்னா அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் வந்து லட்சுமி பிரியாவுக்கு சைன் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, தணல் படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது, ஆனால் ப்ராப்பரான ப்ரொமோஷன் எதுவுமே அது கொடுக்கல. அதனால நிறைய பேருக்கு தெரியலை தணல் நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகுதா, அதர்வா படம் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறது ஒரு தெரியாத பேர் நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க. ஃபேன்ஸுன்னு இருக்கவங்க கூட நிறைய பேருக்கு தெரியலை. அவ நிறைய ப்ரொமோஷன் இன்னும் ப்ராப்பராக பண்ணாதனால நாளைக்கு படம் வருதான்னு தெரியாதனால ஒரு இதாக இருக்குது. ஆனால் படம் வந்ததுக்கப்புறம் ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு அந்த படம் கண்டிப்பாக ஒரு நல்ல கதையாக நல்ல ஸ்கிரிப்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஓடாமல் போகுது. அப்புறமேட்டு நிறைய பேர் தெரிய ஆரம்பித்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. நான் அந்த தணல் படத்தில் லட்சுமி பிரியா வந்து நெகட்டிவ் ரோலாக பாசிட்டிவ் ரோலாக என்ன மாதிரி ஆக்ட் பண்ணியிருக்காங்க, எத்தனை சீன் வராங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா நாளைக்கு படம் ரிலீஸுங்கிறதுனால அந்த படத்தில் எப்படி வர போகிறாங்கன்னு தெரில. ட்ரெய்லருமே பெருசாக காட்டல. ஆனால் அந்த கேஸ்ட் வைஸில் பார்க்கும்போது யார் யாரெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது லட்சுமி பிரியா அதில் ஆட் ஆயிருக்காங்க. அந்த விஷயம் தான் நமக்கு தெரிய வருது. அதில் வந்து கண்டிப்பாக ஃபேன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒரு சீன் வந்தால் கூட பரவாயில்லையே அப்படின்னு நான் ஒரு சீரியல் ஆடியன்ஸாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஓ நம்ம லட்சுமி பிரியா ஸ்க்ரீனில் வர்றது பெரிய விஷயமே அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. வீக்கா ஃபேன்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா விஜய் காவேரி மட்டும் அடுத்தடுத்த படத்தில் வந்து பார்க்குறத விட விஜயும் சேர்த்து பார்த்தா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அவங்க ஃபேன்ஸுக்கு. அதனால கண்டிப்பாக விஜயும் அடுத்தடுத்த படத்துக்கு சைன் ஆகணும். அவங்களும் ஹீரோக்கு வந்து பக்கா மெட்டீரியல் வந்து அவங்க வந்து இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது இல்லாமல் விஜயும் காவேரியும் சேர்ந்து நினச்சா நல்லாயிருக்கும்.